வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. திடல் தட விளையாட்டு பயிற்சியில் நீண்ட நாள் அனுபவம் கொண்ட கிருஷ்ணண் வெங்கடாசலம் தேசிய ஓட்டப்பந்தய பயிற்றுனராக தேர்வானது நம் சமுதாயத்திற்கு பெருமை. இந்திய மாணவர்கள் படிப்பில் சிறப்பான அடைவு நிலையை அடைவது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் விளையாட்டுத்துறை, குறிப்பாக ஓட்டப்பந்தய துறையிலும் சாதனை புரிய வேண்டும் என்று தன்னுடைய ஓய்வு காலத்தில் கூட சமுதாயத்திற்காக சேவையாற்றி வரும் ஏப்போ கருடா ஓட்டப்பந்தய சங்கத்தின் தலைவரும் முன்னாள் ஆசிரியருமான கிருஷ்ணண் வெங்கடாசலம் தேசிய திடல் தட பயிற்றுனராக நியமிக்கப்பட்டார்.
வணக்கம், என் பெயர் கிருஷ்ணன். நான் ஆகஸ்ட் மாதம் முதல் திடத்தல திடல் தட ஓட்ட பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். நான் எனது பணியை ஒன்று ஆகஸ்ட் முதல் புக்கிட் ஜாலில் விளையாட்டு அரங்கத்தில் எனது பயிற்சியை மாணவர்களுக்கு பயிற்சி வழங்க தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். என்னை தேர்வு செய்த ஓட்டப்பந்தய சங்கம், தேசிய ஓட்டப்பந்தய சங்கத்திற்கும் மஜ்லிஸ் சுகான் நெகாரா எனப்படும் தேசிய விளையாட்டு மன்றத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பணி இன்று நான் எட்டாம் குறிப்பாக நமது சி கேம் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறும் சி கேம் போட்டியில் நமது விளையாட்டாளர்களாக பயிற்சி வழங்குவதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன்.
அறுபத்தி மூன்று வயது நிரம்பிய கிருஷ்ணன் ஒவ்வொரு அதிகாலையிலும் திடலில் மாணவர்களுக்கு திடல் தள பயிற்சி வழங்கிக் கொண்டிருப்பார். அவருடைய சேவை ஓட்டப்பந்தய துறைகள் அவருக்கு இருந்த அனுபவத்தை கொண்டு மேலும் நாட்டிற்கு பல திறமையான ஓட்டப்பந்தய வீரர்களை உருவாக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக என்னுடைய வாழ்க்கை ஓட்டப்பந்தயத்துறை வாழ்க்கை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஒரு தமிழ் பள்ளியில், செட்டியார் தமிழ் பள்ளியில் தொடங்கியது. அன்று வழங்கப்பட்ட தலைமை ஆசிரியர் என்னை நம்பி வழங்கிய அந்த பயிற்சி மூலம் மாணவர்களை உருவாக்கி உருவாக்கினோம். அது எனக்கு உந்துதலாக இருந்து தொடர்ந்து பயிற்சி வழங்கி பல பள்ளிகளில் நான் பணி அமர்ந்த போது அந்த பள்ளிகளில் விளையாட்டுத்துறையை ஓட்டப்பந்தயத்துறையில் அவர்களை வெற்றி பெற செய்துள்ளேன். அதே போல் என்னுடைய படிப்பும் யூபிஎம் என்ற ப தேசிய யூபிஎம்மின் பல்கலைக்கழகத்தில் நான் வந்து விளையாட்டுத்துறையில் பட்டம் பெற்று குறிப்பாக நான் முப்பது ஆண்டுகளாக இந்த இடைநிலை பள்ளியில் ஒரு விளையாட்டு ஆசிரியராக பயிற்சி மேற்கொண்டு பயிற்சி நடத்தினேன். என்னுடைய ஓய்வுக்கு பின் மூன்று ஆண்டுகளாக எனது ஓய்வு பெற்று அதன் பின் தொடர்ந்து நான் மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கி வருகிறேன்.
இதனிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஈப்போ செட்டியார் தமிழ் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக வேலைக்கு அமர்த்தப்பட்டார். மேலும் ஈராயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் ஈப்போ கருடா ஓட்டப்பந்தய சங்கத்தை அமைத்து மாணவர்களை இத்துறையில் மாநிலம் தேசிய ரீதியில் உருவாக்கி வருகிறார்.
கருடா ஓட்டப்பந்தய சங்கம் என்ற மன்றத்தை உருவாக்கி அதன் மூலம் பல மாணவர்களுக்கு இப்போவில் பயிற்சி வழங்கி வருகிறேன். அதில் பல மாணவர்கள் மாநிலம், தேசிய அளவில் பல வெற்றிகளை வெற்றி பெற்று வருகிறார்கள். குறிப்பாக சென்ற ஆண்டு நடைபெற்ற சுக்மா போட்டியில் ஃபாரூக் எனப்படும் எனது மாணவர் ஐ பத்தாயிரம் மீட்டரில் இரண்டாவதாகவும் ஐந்தா ஐயாயிரம் மீட்டரில் ஒன்றாவதாக வந்து சாதனை படைத்தார். அது மட்டுமல்ல, அவர் வந்து ஹாங்காங்கில் நடைபெற்ற ஆசிய அளவிலான ஓட்டப்பந்தய போட்டியில் மலேசியா பிரதிநிதித்து பங்கேற்றார். ஆகவே அதேபோல் அன்னாஸ் என்பவரும் சி கேம் போட்டி வரை சென்றுள்ளார். தொடர்ந்து நாம் இப்போ இந்த ஆண்டு நமது மாணவர்களும் பல வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக சென்ற வாரம் நடைபெற்ற திரள் பேரா மாநில பள்ளிகளுக்கு இடையிலான திடல்தட போட்டியில் எனது மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். குறிப்பாக பதினெட்டு அண்டர் எயிட்டீன் எனப்படும் பதினெட்டு வயது கீழ்ப்பட்ட பிரிவில் கிஷன் என்பவர், டயா கிஷன் என்பவர் ஒரு ரெக்கார்ட், இரண்டு தங்கம் ஒரு ரெக்கார்ட் உருவாக்கி மலேசிய பேரா அளவில் சிறந்த மாணவர்களாக தேர்ச்சி பெற்றுள்ளார்.
அவர் ஏற்கனவே புத்ரா பல்கலைக்கழகத்தில் உடற்கல்வித்துறையில் இளங்கலை பட்டப்படிப்பை நிறைவு செய்துள்ளார். கிருஷ்ணனின் மாணவரான முகமது ஃபாரூக் சரவாக்கில் நடைபெற்ற சுக்மா போட்டியிலும் பத்தாயிரம் மீட்டர் திடத்தள பிரிவில் வெள்ளிப் பதக்கம், ஐயாயிரம் மீட்டர் திடத்தள போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றார். அதை தவிர்த்து ஈராயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வடிவேலன் என்ற ஓட்டப்பந்தய வீரர் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடந்த சி போட்டியில் கலந்து கொண்ட போது அவருக்கு கிருஷ்ணன் பயிற்றுநராக இருந்தார். அவரின் சிறப்பான சேவையை ஆற்ற தேசம் முழுவதும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
ஓகே, என்னுடைய பணி புக்கிஜாலியில் இருந்த இருப்பதன் வழி சில மாணவர்களை, அதிகமான இந்திய மாணவர்களை தேசிய அளவில் கொண்டு வர முடியும் என்று நம்புகிறேன். குறிப்பாக பல ஆண்டுகளுக்கு பிற்ப ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்காக இந்த திடல் தட, குறிப்பாக திடல் தட போட்டியில் இந்திய பயிற்சிகளாக இல்லாமல் இருந்தார்கள். இது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இந்தியரை குறிப்பாக நீண்ட தூர போட்டிக்கு என்னை தேர்வு செய்திருக்கார். அது நம்ம எனக்கு மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்திற்கும் கிடைத்த ஒரு பெருமையாக நினைக்கின்றேன். ஆகவே இந்த பதவியை கொண்டு நாம் பல மாணவர்களை நாடு முழுவதும் சென்று மாணவர்களை அடையாளம் கண்டு ஜனவரியில் அவர்கள் எல்லாம் முக்கிய ஜாலியில் சேர்க்கப்படுவார்கள். ஆகவே சிறந்த மாணவர்கள் இருப்பார்கள் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆகவே தொடர்ந்து இந்தியர்கள் நமது குறிப்பாக நீண்ட தூர தோட்டத்தில் அன்று வந்து நம்ம தான் இருந்தோம். இன்றைக்கி பார்த்தோமா சீனர்களும் மலாய்க்காரங்களும் வந்துட்டாங்க. நம்ம மாணவர்கள் குறைஞ்சிக்கிட்டு வராங்க. இதற்கு திருப்பி நம்ம கொண்டு வர்றதுக்கு சமுதாயம் முயற்சி செய்யணும். அரசாங்கம் எடுத்துள்ள இந்த முயற்சிக்கு நிச்சயமாக நானும் துணை இருப்பேன். நன்றி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.